Hi, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளியம்மா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அருண் கொஞ்சம் இந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணி விட்டுப்போம்.
ஆனில் தாங்க இருக்குது.
ஹாய் அம்மா, நல்லா இருக்கேன் செல்லம். நீ எப்படி இருக்க? ஒருத்தர் என்கிட்ட சந்தேகம் கேட்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கோசரம் லைவ் இன்னைக்கு போட்டிருக்கேன். யார் இது வந்து என்கிட்ட கொஞ்சம் சந்தேகம் கேட்கலாம். சக்தி, நல்லா இருக்கியா சக்தி? நல்லா இருக்கேன். ஹாய் அம்மா. சக்தியும் உன்னுடைய வேலைகள் சுறுசுறுப்பாக முடிஞ்சிடும். கொஞ்சம் பொறுமையா இரு, கண்டிப்பாக முடிச்சு தரேன். இந்த மாதம் முடியட்டும். மதுரகாளியை மட்டும் பிரார்த்தனை வச்சுருக்கேன். கண்டிப்பாக உன் பிரச்சனை அடைஞ்சிரும் சக்தி. எப்படி இருக்க சக்தி? யார் யார் கமெண்ட்ஸ் போட்டாலும் எனக்கு தமிழில் கமெண்ட்ஸ் போடுங்க. நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கீங்களாமான்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கேன், கண்டிப்பாக நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். கொஞ்சம் தமிழில் கமெண்ட்ஸ் போடுங்க, கண்டிப்பாக பேசுகிறேன் நான் உங்ககிட்ட. வணக்கம் அம்மா, ஸ்ரீலங்கால இருந்து எனக்கு வெளிநாட்டு பலன் இருக்கம்மா, சொல்லுங்க. கண்டிப்பா ஸ்ரீலங்காலேருந்து பேசியிருக்கீங்க. வெளிநாட்டு பலன் இருக்காம்மா? கண்டிப்பா இருக்கு. நீங்க கஷ்டப்படுங்க, கண்டிப்பா உங்க பிரச்சனைக்குள்ள ஒரு முடிவு கிடைக்கும். காலபைரவருக்கு ஒரு தீபம் போடுங்க, பூசணிக்காயில ஒரு தீபம் போடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அம்மா நல்லா இருப்பீங்க, உங்கள் கூட இறை சக்தி என்றும் இருக்கிறது. நன்றி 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 நன்றி. நான் மட்டும் இல்லை, என்னுடைய பக்தர்களும் நல்லா இருக்கணும். இந்த காளி தான் எல்லாத்துக்கும் வழி சொல்லணும். இந்த காளிக்கு தான் எல்லாத்துக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி. குளிர்வானம் அப்படிங்கிறவங்க அமைச்சுட்ருக்கீங்க. அம்மா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க கூட இறைவன் சக்தி என்றும் இருக்கம்மா. கண்டிப்பா. வணக்கம்மா, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க. வணக்கம்மா, வணக்கம் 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 வணக்கம். அம்மா என்னால உங்கள் கோவிலுக்கு வர முடியல அம்மா. எனக்கு அம்மா வாங்க. நான் கமெண்ட்ஸ்.
தட்டு குடுறா அவங்களுக்கு.
வணக்கம்மா, வணக்கம் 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 வணக்கம்.
என்னதுக்கு வைக்கணும்?
ம்.
நான் போய் பாரு, சாவி எடுத்துட்டு போ.
வணக்கம்மா. நிறைய பேர் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. காலை வணக்கம். அம்மா, நான் மலேசியாவை சேர்ந்த
போய் ரூம் திறந்து பாடுறான்.
திவகரன். நீங்க நல்லா இருக்கா அம்மா? எத்தனை ஆசை. நன்றி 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 அம்மா. எனக்கு அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடு. கண்டிப்பா கண்டிப்பா. உனக்கும் அக்காவுக்கும் கல்யாணம் நல்ல முறையா நடந்துடுச்சா? கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். மாப்பிள்ளை நல்ல இடத்துல இருந்து வருவாங்க. கண்டிப்பா நல்ல மாப்பிள்ளையா வர்றதுக்கு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் செல்லமே. அம்மா, நான் வாக்கு கேட்ட வரணும், ஆனால் என்னால வர முடியல. எனக்கு வரணும் அம்மா. கண்டிப்பா வாங்க. கண்டிப்பா அருள்வாக்கு இருக்கு. கண்டிப்பா பக்தர்கள் இப்ப கூட வந்திருக்காங்க. எவ்வளோ பேர் பக்தர்கள் இருக்காங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, பக்தர்கள் எவ்வளோ பேர் நிக்கிறாங்க. எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க பக்தர்கள் வந்திருக்காங்க. கண்டிப்பா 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 உங்களுக்கு நான் பார்ப்பேன். பாருங்க, என் பக்தர்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்கன்ட்டு.